சிஐசிடின்னு கூகுளில் போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி வரும், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம். அது உள்ள போயிட்டு இதான் ஃப்ரண்ட் பேஜ் இப்படி வரும். கீழே இருக்கு வேலை வாய்ப்புகள் அங்க இருக்கு பார்த்துருக்கீங்களா? அதை கிளிக் பண்ணீங்கன்னா அது உள்ள வந்து இந்த நிறுவனத்துல என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது ஃபுல்லா இன்ஃபர்மேஷன் வரும். கீழே வந்து விருதுகள்னா அந்த நிறுவனத்து மூலயமா என்னென்ன விருது, ரெண்டு விருது இருக்கு. பிரதமர்து ஒண்ணு, அப்புறம் கருணாநிதி ஐயாவோட விருதுகள். அது உள்ள பாத்தீங்கன்னா நிறைய விருதுகள் இருக்கும். அவங்க அவங்க இப்ப வந்து முனைவர் பட்டம் ஆய்வுலாம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கி ஒதுக்கீடு அதுக்கெல்லாம் வந்து இதுக்கு அப்ளை பண்ணி நம்ம வாங்கணும்னா ஃபண்டோட நம்ம வந்து அதை ரிசர்ச் பண்ணலாம், அது வரும். வெளியீடுகள் அந்த நிறுவனத்துல வந்து என்னென்ன புக்ஸு என்னென்ன இது பண்றாங்களோ அதெல்லாம் அதுல வரும். ஆண்டு அறிக்கைனா வந்து அந்த அந்த நிறுவனத்துல வந்து ஒரு ஒரு ஆண்டும் என்னென்ன வெ வெளியிடுறாங்க, என்ன பயிலரங்கம் வைக்கிறாங்க, அது முதல் கொண்டு எல்லாமே வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது உள்ள வந்து செம்மொழி நூல்கள் இருக்கும், நாற்பத்தோரு நூலுமே இருக்கும். அந்த நாற்பத்தோரு நூல்ல நீங்க வந்து ஏதாவது ஒரு லெட்டர் போட்டீங்கன்னா அந்த லெட்டர் வந்து எந்த நூல்ல இருக்கு, எந்த இடத்துல வருது அப்படின்றது வந்து அது காட்டிடும். நூலகம் பாத்தீங்கன்னா என்னென்ன புக் அந்த நிறுவனத்துல இருக்கு, அது எவ்வளவு விலையோட இருக்குன்றத அது அதுல வந்து வந்துரும். அப்புறம் எந்த ஆண்டு வெளியே வந்தது, அப்புறம் அதோட எழுத்த ஆஹ் உரை எழுதினவங்க யாரு, எந்த உரை வேணுமோ அந்த உரை கரெக்டா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ம் இப்படியும் பாத்துக்கலாம், ஒரு ஒரு பேஜா திருப்பி பாத்துக்கலாம். உங்களுக்கு எந்த லைன் வேணும் அது வந்து அது மட்டும் நோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி வெளியே வந்துட்டு வேற ஏதாவது புக் வேணும்னாலும் இதுல எடுத்துக்கலாம். ஆனா செவ்வியல் இலக்கியங்கள் மட்டும்தான் இதுல இருக்கு. சரி, இது அலைபேசி செயலினா அவங்க நிறுவனத்துல என்னென்ன செயலிகள்லாம் வச்சிருக்காங்க. இப்ப வந்து கண்ணு தெரியாதவங்களுக்கு வந்து கேட்க மட்டும்தான் முடியும். அதனால வந்து அவங்க இப்போ ஒரு செயலி வச்சிருக்காங்க. அந்த செயலி மூலயமா வந்து செவ்வியல் இலக்கியங்கள்லாம் வந்து அப்படியே லைனா வாசிக்கிற மாதிரியே வரும். அந்த ஆப் உள்ள போயிட்டு லாகின் பண்ணி இது பண்ணீங்கன்னா வரும். ம். என்னென்ன ஆப்ஸ்லாம் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க இதை ஸ்கேன் பண்ணீங்கனாலே வந்து அந்த ஆப் வந்து இது பண்ணிக்கலாம், நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்ப வந்து அந்த நாற்பத்தோரு நூல் சொன்னல, அது என்னென்ன நூலுன்ட்டு கீழே என்னென்ன நூல்லாம் ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஒரு இப்ப அகர முதலன்ற லெட்டர் போட்டோம்னா அது சுவடி பார்த்திருக்கீங்களா, அந்த சுவடியில எப் எப்படி இருந்ததோ அது அதை அப்படியே போட்டோவா காமிப்பாங்க. அது கீழே அதோட மீனிங் எல்லாமே காமிப்பாங்க. ஆஹ் இதோ நூல் தலைப்புன்றதுல போயிட்டு உங்களுக்கு என்ன நூல் தேவையோ அந்த அதை வந்து சூஸ் பண்ணிட்டு அது கீழே வந்து இப்ப பாடல் எண் இல்லைன்னா வந்து எந்த சொல் போட போறீங்களோ அந்த சொல் போட்டோம்னா தேடுகன்னு கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் அது வந்துடும். இது தமிழ் அவ்வளவுதான். ஓகேவா? அது வந்து தமிழ் ஃபாண்ட் இல்லை, அதனால அதுல பண்ண முடியல. நீங்க வந்து போன்ல ட்ரை பண்ணி பாருங்க, போன்லயும் ஓப்பன் ஆகும். அப் ஓப்பன் பண்ணுங்க. இது உள்ள போனோம்னா நம்ம வந்து புக்கை பிடிஎஃபா டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே என்ன கீழே என்னென்ன புக்கு இருக்கு அதை பத்தியான டீட்டெயில்ஸ் ஃபர்ஸ்ட் கொடுத்துருவாங்க. அது கீழே போனோம்னா பாத்தீங்கன்னா தொல்காப்பியமே வந்து தொல்காப்பியம் எட்டு தொ- இப்ப தொல்காப்பியம் மட்டும் போறோம். இப்ப உங்களுக்கு நன்னூல் வரும்ல, நன்னூல் உள்ள போனீங்கன்னா யார் யாரெல்லாம் உரை எழுதி உங்களுக்கு ஈஸியான உரை எதுவா இருக்கோ அதை சூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். இப்ப ஏதாவது ஒண்ணுத்தை சூஸ் பண்ணி பதிவிறக்கம் இருக்குன்னா அதை கொடுத்தோம்னா நமக்கு டவுன்லோட் ஆயிடும். இப்ப அதை வச்சு நம்ம படிச்சுக்கலாம். இது வந்து ஆஹ் அவங்களோட வந்து டிவி சேனல், இதுவும் வந்து அதே தான் டிவி சேனல் தான். இது வந்து இன்னும் இது பண்ணல, அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. திருக்குறள் வந்து அது இன்னும் இதுவாகல. யூடியூப்ல வந்து டிவி சேனல்லாம் வரும் அவங்களது. அதுல வந்து அப்டேட் என்னென்ன இது போகுது. இப்ப வாட்ஸ்அப் கூட லிங்க் காமிச்சேன் பாத்தீங்களா, அது உள்ள போனீங்கன்னா என்னென்ன பயிலரங்கம் வைக்கிறாங்க அது எல்லாமே நமக்கு தெரியும். நம்ம அதிகமா புக்கும் தேடி படிக்கிறது இல்ல, இந்த மாதிரி படிச்சோம்னா கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு தெரியாதெல்லாம் தெரிஞ்சுப்போம். இப்ப வந்து சாட் ஜிபிடி ஜெமினி எல்லாம் சொன்னாங்களா, அது வந்து நம்ம அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மத்தபடி இந்த மாதிரி நம்ம நூல் வந்து தேடி தேடி படிச்சோம்னா நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். மோஸ்ட் ஆஃப் புக்கு வாங்க ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லாத போது இந்த இதுல வந்து பிடிஎஃபா நம்ம வந்து கன்வே பண்ணி படிச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா என்னென்ன விருது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் விருது, குருபீட விருது, ஆஹ் இளம் அறிஞர் விருது அப்படின்ட்டு மூணு விருதுகளா அது பிரிச்சிருக்காங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் எந்த ஆண்டுல அந்த மாதிரி கொடுத்திருக்காங்கன்றத லிஸ்ட் கொடுத்திருப்பாங்க. யாருக்கெல்லாம் வழ அந்த ஆண்டுல குடுக்கலன்னு கூட சொல்லியிருக்காங்க பாருங்க. இளம் பி அறிஞர் விருது மட்டும் கொடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல யார் யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரோம். கருணா நிதி செம்மியல் செம்மொழி தமிழ் விருது கூட வந்து கொடுத்திருக்காங்க. சார் ஒரு ஒரு ஆண்டும் கொடுத்திருப்பாங்க. அது எல்லாமே லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க. எந்த ஆண்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்களோ அந்த ஆண்டுல இருந்து எல்லாமே இதுல இருக்கும். அவங்க போட் அவங்க இதுல வந்த புக் பத்தி எல்லாம் கொடுத்திருப்பாங்க.
வந்து ஒவ்வொரு ஆண்டும் அவங்க கண்டுபிடிக்கிற கல்வெட்டு அதை பத்திலாம் இருக்கும். அது வந்து புக்காவும் வெளியிட்டிருப்பாங்க. அதை டவுன்லோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். இது என்னன்னா வந்து நம்ம அந்த புக்கை டவுன்லோட் பண்றோம்ல, அப்ப டவுன்லோட் பண்ணும்போது கீழே வந்து கேட்கும். நான் இப்ப வந்து சொன்னேன்ல உங்களோட நேம் போட்டு லாகின் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துல வந்து என்னன்னா நீங்க புக்கு டவுன்லோட் பண்ணும்போது சைட்ல கொடுத்துருப்பாங்க. என்னன்னா திணை வகை, வெச்சி கரந்தை அதெல்லாம் ஒண்ணு எப்படி சொல்றது புறப்பொருள் பத்தி இருக்கும். அதுல போனீங்கன்னா அதுல வர பாட்டை வந்து பாடலாவே அது வந்து பாடி காட்டும். இன்னொன்னு வந்து உங்களுக்கு அதுவும் புரியல அப்படின்ற போது படிச்சும் காட்டும், பாடலாவும் பாடி பாடி காட்டும். அங்க வந்து வாய்ஸ் இதுவும் இருக்கும். இன்னொன்னு என்னன்னா வீடியோவும் காட்டும். வீடியோல என்னன்னா ஆஹ் சைலண்டா இருக்கும், மியூசிக் மட்டும் போகும். அதை வந்து எப்படி சொல்றது, அந்த பாட்டை வந்து காட்சியா காமிப்பாங்க. அப்படி அப் அப்படி பார்க்கக்குள்ளயும் சில பேருக்கு புரியும், சில பேருக்கு வந்து அந்த பாட்டு கேட்டா புரியும், சில பேருக்கு வந்து அந்த வ- வரி வாசிக்கும் போது புரியும். இப்ப நீங்க கிளாஸ்ல நடத்துனது புரியல அப்படின்னும் போது அதுல பாத்தீங்கன்னாலும் அதுவும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களோட ஜேர்னல் என்னன்னா இதழ் ஒண்ணு ஒண்ணு என்னென்ன கண்டுபிடிச்சாங்க, அந்த ஆண்டு ஃபுல்லா என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை பத்தி வந்து ஆஹ் என்ன நிதி ஒதுக்கி இருக்காங்க, அந்த துறைக்காக என்ன பண்ணிருக்காங்கன்றது எல்லாமே வரும் இதுல. அறிவிப்பு நூல்கள்னா என்னன்னா இப்ப வந்து அவங்க கிட்ட என்ன புக் எல்லாம் வந்து விற்பனைக்கு இருக்கு, அதோட ரேட் எல்லாமே இதுல வந்துட்டே இருக்கும் லைனா. ஊடக செய்திகள் அது வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் என்னன்னா போயிட்டு இருக்கு இப்ப அப்படின்றது வந்து அவங்களோட இது யூடியூப் சேனலுக்கு வந்து போகும். ஆஹ் ஜிபேல பண்ணலாம், கியூஆர் கோடும் இருக்கு. அது அந்த புக்கோட இது பொறுத்து இதுல எல்லா நியூஸுமே அப்படியே லைனா வரும். கழிவு கழிவோட தருவாங்க இந்த புக் புக்கோட இது எல்லாமே. உங்களுக்கு கம்மியா ரேட்ல வேணும் அப்படின்னா இந்த இதுல போயிட்டு வாங்கிக்கலாம். என்னென்ன புக்கு வேணும், யார் ஆத்தர் லைனாவே கொடுத்துருப்பாங்க சைட்ல. தமிழ் புக் இல்லாம இங்கிலீஷ் புக்ஸும் இருக்கு இதுல. சில பேருக்கு வந்து தமிழ்ல வந்து படிக்க கஷ்டமா இருக்குன்னா, இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கவங்களுக்குலாம் வந்து தமிழ்ல படிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல. ஆனா வந்து இதுல வந்து செம்மொழி நூல்களே வந்து இங்கிலீஷ்லயும் இது பண்றதுக்காக வந்து மேலேயே கொடுத்துருப்பாங்க. தமிழ் ஆங்கிலம் எது வேணும் அது வந்து சூஸ் பண்ணி நம்ம அதுல தேடிக்கலாம். இது வந்து அவங்களோட யூடியூப் சேனல். இது வரைக்கும் என்ன கிளாஸ்லாம் நடத்திருக்காங்க. இப்ப வந்து நமக்கு புரியாத இப்ப குறுந்தொகை பாடல்லாம் கூட இதுல நடத்திருப்பாங்க. நேரடி வகுப்பு, இணைய வழி வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒண்ணு நடத்துவாங்க. அதுலயும் வந்து ஒரு ஒரு கிளாஸ்ல ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொருத்தரும் நடத்துவாங்க. இது வந்து அந்த நிறுவனம், அந்த இன்ஸ்டிடியூட் பில்டிங் இது. இது வந்து எந்த இடத்துல இருக்குன்றது அதோட லொகேஷன் எல்லாம் இருக்கும்.
அந்த நிறுவனத்தோட வேற என்ன நிறுவனம்லாம் தொடர்புல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வெப்சைட் ஃபுல்லா இருக்கும். என்னென்ன நிறுவனம்லாம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். பட் அது எந்த நிறுவனம்லாம் இருக்குன்னு லைனா கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒன்பதோ பத்தோ இருக்கும். அந்த அந்த நிறுவனம்லாம் வந்து செம்மொழி நிறுவனத்தோட வந்து இருக்கு. தமிழ்ல வந்து என்னென்ன பிரைலி நூல்கள்லாம் இருக்குன்ட்டு இதுல கொடுத்துருப்பாங்க. எந்த நூல்ல எந்த நூல்ல எந்த பாட்டு வரையும் இருக்கு அது முதல் கொண்டு லைனா கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். இதுவும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுல வந்து அதான் சொன்ன வாய்ஸ் ரெக்கார்ட் தான், ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு கண்ணு தெரியாதுன்றதுனால ஸோ காதால கேட்கறதுக்கு மட்டும் வாய்ஸ் ரெக்கார்ட்ல வந்து எல்லாமே இருக்கும்.